பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகம் சீருடைகள் வழங்கி மாணவர்களை வாழ்த்திய பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறைக்கு பின்பு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் பள்ளிகளுக்கு இன்று மாணவ மாணவிகள் புத்தாடை அணிந்து உற்சாகமாக பள்ளிகளுக்கு பெற்றோர்கள் மாணவர்களை அனுப்பி வைத்தனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன்பந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் தமிழ்நாடு அரசு வழங்கும் விலையில்லா பாடப்புத்தகம், சீருடைகள், காலணிகள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கி சிறப்பு உரையாற்றினர். பள்ளிக்கு வந்த மாணவ மாணவியருக்கு புத்தகம் வழங்கப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பின்பு பள்ளி திறந்து மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பார்ப்பது சந்தோஷமாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பில்டிங் எல்லாம் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எந்த ஸ்கூல்ல எந்த பில்டிங்குமே இருக்காது தமிழ்நாடு முழுவதும். எனக்கு தெரியும், இந்த இந்த மயிலாடுதுறை மாவட்ட முதலமைச்சர் எந்த காலேஜுக்கு போகக்கூடாது, யாரும் போகாத இருக்கக்கூடாதுங்கன்னா புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அந்த மாதிரி திட்டத்தெல்லாம் ஆரம்பிச்சு நிறைய ஜோடிக்கு இங்க திருமணமே பண்ணி வச்சிருக்கோம் இந்த இடத்துல லயன்ஸ் கிளப் சார்பா.
பரீட்சை எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் தன் பொற்கரங்களால்.